ஒட்டுமொத்த பாண்டிச்சேரியும் தமிழிசையை விரட்டி அடித்திருக்கிறது. எங்கேயோ நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்கல, இது என் வீட்டு புள்ள, ஒரு சின்ன குழந்தைக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி போறாங்க. குற்றவாளியை புடிச்சு தூக்குல ஏத்துங்கன்னு அங்கேயே உட்காந்துட்டாங்க. நீங்க குற்றவாளிக்கு தண்டனை எல்லாம் கொடுக்க வேணாங்க, நீங்க சட்டத்தெல்லாம் காப்பாற்ற வேணாம், குற்றவாளியை எங்க கிட்ட ஒப்படைங்க, நாங்க என்ன பண்ணணும்னு பாத்துக்கிறோம். சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியாம நீங்க எதுக்கு எங்களுக்கு ஆட்சியில் இருக்கீங்க? பாதிக்கப்பட்டிருக்கிறவன், குழந்தை இழந்தவன் ரோட்ல உட்கார்ந்து தன்னுடைய நீதிக்காக போராடிட்டு இருக்கும்போது கூச்ச நாச்சமே இல்லாம போலீஸை வச்சு அடிச்சு துரத்துறதா காவிகளுடைய ஆட்சி. ஆம்பளை பிள்ளைங்களை எப்பயுமே கேள்வி கேட்க மாட்டோம், சொல்லிக் கொடுக்க மாட்டோம், நேர்மையாடுறான்னு சொல்ல மாட்டோம், ஒழுங்காருடான்னு சொல்ல மாட்டோம். பொம்பளை பிள்ளைகளுக்கு திரும்ப திரும்ப சொல்லுவோம். வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல ஆட்சி சரியில்லைங்க. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, தமிழ்நாட்டுல பொருளாதாரம் கெட்டு போச்சு, கல்வி கெட்டு போச்சு, அப்படி இப்படின்னு உருட்டுவோம், கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவான். யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் தான். எதையாவது பேசி எகனைக்கு முகனைய வாங்குப்பட்டுட்டு ஓடுறதா அந்த குரூப்புடைய வேலை. ஆனா இன்னைக்கு வாய மூடிட்டு உட்கார்ந்துருக்கானுங்க. எங்க பக்கத்து மாநிலம், உங்க ஆட்சி நடந்துட்டு இருக்கிற மாநிலத்துல ஒரு அஞ்சாவது படிக்கிற குழந்தைய கூட்டு பாலியல் வல்லுறவு செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு சத்தத்தை காணாமே. எங்க போதை மருந்தாங்க அதிகமாயிருச்சு, தலை விரிச்சாருன்னு மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாங்களே பேசுறது. அதோட மட்டும் இல்லாம தமிழிசைக்கா இதெல்லாம் தேர்தல் காலம், இதெல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம் அப்படின்னு போய் அந்த பெண் அந்த பெண் குழந்தையோடைய வீட்டுக்கு போனப்ப ஒட்டுமொத்த பாண்டிச்சேரியும் தமிழிசையை விரட்டி அடித்திருக்கிறது. நீங்க கிளம்புங்க, உங்களை யார் வர சொன்னா, ராஜினாமா பண்ணிட்டு போங்க என்று தமிழிசை கும்பலை வறுத்து எடுத்து ஓட விட்டுருக்கு. இதுல போலீஸ்க்கும் பொதுமக்களுக்கும் தள்ளுமுள்ளாகிற லெவலுக்கு தமிழிசைய அடிச்சு ஓட விட்டு வெறுப்பேத்தி இருக்கிறாங்க பாண்டிச்சேரி மக்கள். பெரிய வேதனை என்னன்னா, இந்த சங்கிகள் ஆட்சி செய்கிற பகுதிகளில் எல்லாம் பெண்களுக்கு நிம்மதியான சுயமரியாதையான வாழ்க்கை இருக்காது. பெண்கள்னா அது குழந்தைகளையும் சேர்த்தே நான் சொல்றேன். நீங்க எப்படி காஷ்மீர்ல ஒரு எட்டு வயது குழந்தை பாலியல் வல்லுறவுக்கு ஆளானார்களோ, கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு ஆளாகி கொலை செய்யப்பட்டார்களோ, அதே போன்ற நிகழ்வு தான் இங்கேயும். அங்க பாண்டிச்சேரியில அங்க இருக்கிற பிஜேபி மினிஸ்டர்கள் எல்லாம் வல்லுறவு செய்து கேவலமான அந்த பாலியல் சுரண்டல்வாதிகளுக்கு சப்போர்ட்டா பேரணி எல்லாம் போனாங்க. நீங்க அதை பார்த்திருப்பீங்க. இந்த கேடு கெட்டவர்கள் ஆட்சி செய்கிற இடங்கள்ல இப்படிதான் நடக்கும். கடற்கரையில காந்தி சிலைக்கு முன்னாடி மார்க்கெட் இருக்கு. பாண்டிச்சேரி கடற்கரையில காந்தி சிலைக்கு முன்னாடி மார்க்கெட் இருக்கு. சுற்றுலா போறவங்க அங்க வாங்குவாங்க. அந்த மார்க்கெட்ல இருக்கிற ஒட்டுமொத்த வியாபாரிகளும் கடைகளை அடைத்து விட்டு இந்த குழந்தைக்கு நீதி வேண்டும் என்பதற்காக ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி போனார்கள். எங்கேயோ நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்கல, இது என் வீட்டு புள்ள, ஒரு சின்ன குழந்தைக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி போறாங்க. ஒட்டுமொத்த பாண்டிச்சேரியே இந்த அரசு ராஜினாமா பண்ணிட்டு கிளம்பு, இந்த கூட்டணி அரசு இருக்கு இல்லையா, இது ராஜினாமா பண்ணிட்டு போய் கிளம்பணும், எங்களுக்கு இதனால எந்த பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல அப்படின்னு பரிதவிச்சு கிடக்க அந்த மக்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, பாண்டிச்சேரியில இருக்கிற மாணவர்கள் மாணவர்கள் கூட்டமைப்பு காந்தி சிலைக்கு முன்னாடி கடலுக்குள்ள இறங்கி போராட்டத்தை நடத்தினாங்க. மாணவர்கள் கூட்டமைப்பு கடலுக்குள்ள இறங்கி போராட்டத்தை நடத்தியிருக்கு. உருளையான்பேட்டை அப்படின்னு ஒரு ஊரை சேர்ந்த ஐந்து பெண்கள், அவங்க என்ன பண்றாங்க, சட்டமன்றத்துக்கு முன்னாடி போய் நின்று கடுமையான கோஷம் போடுறாங்க. அஞ்சே அஞ்சு பெண்கள், உருளையான்பேட்டை சேர்ந்த ஐந்து பெண்கள் நேரா போய் சட்டமன்றத்துக்கு முன்னாடி நின்னுட்டாங்க. குற்றவாளியை புடிச்சு தூக்குல ஏத்துங்கன்னா அங்கே உட்காந்துட்டாங்க. கடுமையான நெருக்கடி அரசுக்கு. வெறும் ஐந்து பெண்கள் போய் அரசு உண்டுலன்னு ஆட்டி வச்சுட்டாங்க. நீங்க குற்றவாளிக்கு தண்டனை எல்லாம் கொடுக்க வேணாங்க, நீங்க சட்டத்தெல்லாம் காப்பாற்ற வேணாம், குற்றவாளியை எங்க கிட்ட ஒப்படைங்க, நாங்க என்ன பண்ணணும்னு பாத்துக்கிறோம் அப்படின்னு ஐந்து பெண்கள் அங்க போய் நிக்கிறாங்க. ஒரு பக்கம் மாணவர்கள், இன்னொரு பக்கம் வியாபாரிகள், இன்னொரு பக்கம் பெண்கள். ஒட்டுமொத்த அந்த பகுதியை சேர்ந்த பெண்கள், அந்த குழந்தை வாழக்கூடிய பகுதியை சேர்ந்த ஒட்டுமொத்த பெண்களும் இங்க வந்து நிக்கிறாங்க. நான் அந்த குழந்தையோட பேரை சொல்ல மாட்டேன், பகுதியை சொல்ல மாட்டேன், பேரண்ட்ஸுடைய பேரை சொல்ல மாட்டேன், வேண்டாம். அது அவர்களை இந்த இறந்த பின்பும் அவருடைய சுயமரியாதையை அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும். விடுங்க, நம்ம பிரச்சனையே கண்டிப்போம், சட்ட பிரகாரம் சொல்லக்கூடாது, அது வேற விஷயம். அப்ப அந்த ஊர் மக்களே திரண்டு வந்திருக்கிறாங்க. பெண்கள் கடுமையா கொந்தளிக்கிறாங்க. முதல்ல பெண்கள் என்ன சொல்றாங்க, இந்த ஆட்சியை முதல்ல டிஸ்மிஸ் பண்ணணும், இந்த ஆட்சி வந்து ராஜினாமா பண்ணிட்டு போங்க, சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியாது, நீங்க எதுக்கு எங்களுக்கு ஆட்சியில இருக்கீங்க? அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, இந்த குழந்தை இருக்கிற வீட்டுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு காலி கிரவுண்டு, எம்டி கிரவுண்ட் இருக்குங்க, அங்க உட்காந்து சாயந்தரம் ஆனா கஞ்சா குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, பல வேலைகள் பார்த்துட்டு இருக்கிற ஒரு இடமா அது மாறி இருக்கு. அரசு என்ன செஞ்சிட்டு இருக்கு, காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருக்கு? நாங்க பெருசா அறுத்து தள்ளுறோம்னு சொல்லக்கூடிய தமிழிசை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அவங்க தானே அந்த மாநிலத்தை முதலமைச்சர்லாம் வீட்டுல தூங்கிட்டு இருக்காரு, அவங்க தானே ஆண்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இம்மாதிரியான கேடுகட்டத்தனத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு அரசு என்ன பண்ணுச்சு? தமிழ்நாட்டுல போதைப் பொருளை புடிச்சிட்டோம் அப்படின்னு உருட்டுறீங்களே, இந்தியாவினுடைய போதைப் பொருளின் நுழைவாயிலாக குஜராத் இருக்கு. பல லட்சக்கணக்கான ரூபாய்க்கான போதை மருந்து, போதைப் பொருள் அங்க பிடிபட்டிருக்கு. இன்னைக்கு வரையும் ஒரு விசாரணை கிடையாது. அதே தான் இங்க பாண்டிச்சேரிக்கும் போன தீபாவளிக்கு ஐம்பது வகையான புது வகையான மது வகைகளை அறிமுகப்படுத்தினாங்க நம்ம அக்கா தமிழிசைக்கா. அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா அங்க கடுமையான போதை பொருள் விநியோகம் இருக்குன்றாங்க மக்கள். அந்த பேசுற பெண்கள் சொல்றாங்க, இங்க கொடூரமான போதைப் பொருள் வந்து விநியோகம் இருக்கு, இதை தடுத்து நிறுத்தலாம் இங்க இருக்கிற பெண்கள் பாதுகாப்பாக வாழ முடியாது. இவங்க வந்து போதைப் பொருள்களால இவங்களுக்கு வந்து சம்பாத்தியத்தெல்லாம் இருக்கட்டுங்க, அதை தாண்டி இங்க எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வற்று நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க பேசியிருக்கிறாங்க. அப்ப அது ஒரு பெரிய ஒரு ஒரு கொடூரமான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம். திராவிடர் கழகத்தை சேர்ந்த இந்த தோழர்கள், திராவிடர் இயக்கங்களை சேர்ந்த தோழர்கள் எல்லோரும் நேரு சிலைக்கு பின்புறத்துல திரண்டு அங்க ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி அவங்களும் ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியை நடத்துறாங்க. ஏன்னா அங்க ஆளுநர் தான் அங்க ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. அங்க முதலமைச்சர் ரங்கசாமி எல்லாம் சும்மா டம்மியா தான் இருக்கிறாரு. அதனால அக்காவை வந்து இது பண்ணி மிகப்பெரிய பேரணி இதெல்லாம் நடக்குது. கடலுக்குள்ள இறங்கி இருக்கிறாங்க, கடை அடைச்சிருக்காங்க, கடுமையான போராட்டங்க. இந்த போராட்டங்களை செய்யறாங்க. ரோட்ல வந்து உட்கார்ந்து இருக்காங்கன்னா ஒரு மூன்று நாள் இதோட போராடிட்டாங்க. அந்த பகுதி மக்களை தடியடி பண்ணி கலைச்சிருக்கிறாங்க. இதுதான் பிஜேபி ஆட்சி. பாதிக்கப்பட்டிருக்கிறவன், குழந்தை இழந்தவன் ரோட்ல உட்கார்ந்து தன்னுடைய நீதிக்காக போராடிட்டு இருக்கும்போது கூச்ச நாச்சமே இல்லாம போலீஸை வச்சு அடிச்சு துரத்துறதா காவிகளுடைய ஆட்சி. இது எப்படிங்க நல்ல ஆட்சின்னு சொல்ல முடியும்? இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சனி ஞாயிறு லீவு, அந்த குழந்தை வீட்டுல கிட்ட விளையாடிட்டு இருக்கு. பன்னெண்டு மணிக்கு மேல ஆளை காணோம். எங்கெங்கேயோ தேடி தவிச்சுட்டு ஆறு மணிக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள். கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ட பிறகும் கண்டுபிடிக்க முடியல. போலீஸ் கிட்ட போய் திரும்ப திரும்ப போய் நிக்கிறாங்க. மறுநாள் கண்டுபிடிக்க முடியல. அறுபத்தி மூணு சிசிடிவி கேமராவை செக் பண்ணி இந்த குழந்தை வெளியே எங்கேயும் போகல, உள்ளதா இருக்கு அப்படின்னு வீடு வீடா ஏறி பாக்குறாங்க. மாடி வீடு, தோட்டம், துறவு எல்லாத்தையும் பாக்குறாங்க. முள்வேலி, காடு எல்லாத்தையும் பாக்குறாங்க. கண்டுபிடிக்க முடியல. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கிடையில இந்த மக்கள்லாம் இறங்கி ரோட்ல போய் போராட்டம் பண்றாங்க, பிள்ளை பிள்ளைய கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு. அதுல பெரிய பிரச்சனை வருது. அப்புறம் சமரசம் பேசுறாங்க, வர்றாங்க. இது எல்லாம் முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா திரும்ப வந்து முந்தா நாள் வந்து கடுமையான போராட்டத்தை நடத்தணும்னா எங்களுக்கு ஒரு நாள் டைம் கொடுங்கன்னு போலீஸ் கேக்குது. சரி, நேத்து அந்த குழந்தைய கண்டுபிடிச்சு தர்றதா சொன்னாங்க. கடைசியில பார்த்தா நேத்து அந்த குழந்தை செத்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு மத்தியானம் போல சாக்கடையில ஒரு துர்நாற்றம் வந்திருக்கு. என்னடா அது அவங்க வீட்டுல இருந்து ஒரு இருநூறு மீட்டர் தள்ளி இருக்கிற சாக்கடையில அது என்னன்னு போய் பார்த்தோம்னா ஒரு போர்வை சுத்தப்பட்டு வேட்டி சுத்தப்பட்டு ஒரு உடல் கிடைக்குது. அதை எடுத்து பார்த்து அந்த பேரண்ட்டை வர சொல்லி இது உங்க பொண்ணான்னு பாருங்கன்னு சொன்னா அவங்க பொண்ணே. பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க, கதறாங்க. அங்க இருக்கிற பெண்களும் குழந்தைகளும் ரொம்ப பெரிய மனச்சோர்வை அடைந்திருக்கிறாங்க. இந்த குழந்தையினுடைய உடலை எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு உடல்கூறு ஆய்வுக்கு அனுப்பியாச்சு. யார் அதை பண்ணாங்கன்னா கண்டுபிடிச்சாச்சு. நேத்து ரெண்டு பேர் இப்போதைக்கு பிடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு அஞ்சாறு பேரை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. விவேகானந்தன் அப்படின்ற ஒரு ஐம்பத்தொன்பது வயசு பெருசு, ஒரு அறுபது வயசு பெருசு. இன்னொருத்தன் கருணாஸ்ன்ற இருபது வயது பையன். இந்த பையன் தான் மத்தியானம் இந்த பாப்பா கூட பேசி அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டான். அங்க கூட்டிட்டு போய் இந்த குழந்தைய தவறா நடத்திட்டு இருந்திருக்கா. அந்த சமயத்துல இந்த பெருசு வீட்டுக்குள்ள போயிருக்கு. யாரு? இந்த விவேகானந்தன். இந்த விவேகானந்தன் வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது இவன் அபியூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அந்த குழந்தைய. உடனே என்ன சொல்லியிருக்கான், நீ வெளியே போடா இல்லாட்டா கத்தி ஊற கூட்டுருவேன்னு சொல்லி அந்த பெருசு இவனை மிரட்டி இருக்கு. சரி, இவன் கொஞ்ச நேரம் போய் வெளியே உட்காந்துருக்கான். இந்த பெருசு அந்த பிள்ளைய பாலியெல்லாம் அபியூஸ் பண்ணிருக்கு. அந்த குழந்தைய பாலியெல்லாம் அபியூஸ் பண்ணி ஒரு சுரண்டி வல்லுறவு செய்தனே அந்த குழந்தை தானே பச்சை புள்ள மயக்கம் போட்டு கிடக்கு. இப்ப இவன் உள்ள வர்றான். இதான் நடந்ததா சொல்றானுங்க மாத்தி மாத்தி. வந்து உள்ள வந்தா அந்த குழந்தை மயங்கி இருக்கு, வேற வழி இல்லை, என்ன பண்றதுன்னு ரெண்டு பேருக்கு தெரியல. இந்த குழந்தை மயக்கம் தெரிஞ்சு எந்திரிச்சா நம்ம ரெண்டு பேரையும் மாட்டி விட்டுறோம், மிகப்பெரிய இதுல நம்ம சிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே அந்த குழந்தைய கொன்றுறாங்க. கொன்னுட்டு வேட்டியில கட்டி அங்க இருக்கிற போர்வையில கட்டி அங்க இருக்கிற சாக்கடையில போட்டாங்க. சாக்கடையில நிறைய தண்ணி போறதுனால உடம்பு கனமா இருந்ததுனால உள்ள போயிடுச்சு. இப்ப செத்து அழுகி போனதுனால மேல வந்திருக்கு அந்த உடம்பு. அதுலதான் இந்த கும்பல் சிக்கியிருக்கு. அதனாலதான் இவங்க வீடு வீடா ஏறி போய் தேடும் போது கூட அந்த குழந்தை கிடைக்கல. ரெண்டு மூணு நாள் தண்ணிக்குள்ள ஊறி போய் கிடந்திருக்கு. இதுல என்ன அப்படின்னா, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க நம்ம குழந்தைய பாத்துக்குவாங்கன்ற காலம்லாம் போயிருச்சு பாருங்களேன். சொந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவனே குழந்தைங்களை வந்து சுரண்டுற ஒரு காலத்துல நம்ம ரொம்ப மோசமான கேவலமான ஒரு காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். குழந்தைங்க எட்டா படிக்கிற குழந்தை, ஏழா படிக்கிற குழந்தை, அஞ்சா படிக்கிற குழந்தையெல்லாம் வந்து கை வைக்கிற அளவுக்கு இந்த நாட்டுல கேவலமான மனநிலையை ஆண்களுக்கு நம்ம வளர்த்து விட்டுருக்கோம். நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் அப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் குற்றவாளிங்க. எங்க எது நடந்தாலும் நம்மளும் தான் குற்றவாளிங்க. ஒரு ஆம்பளை பிள்ளைய ஒழுங்கா வளர்க்காம அதை தான் தோன்றியா தெருவுல விட்டு அதை வந்து பொம்பளை பிள்ளையில கையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி வச்சுட்டோம்னா அந்த பெருங்குற்றத்துக்கு நாமளும் பொறுப்பேற்கணும். ஆம்பளை பிள்ளைங்களை எப்பயுமே கேள்வி கேட்க மாட்டோம், சொல்லிக் கொடுக்க மாட்டோம், நேர்மையாடுறான்னு சொல்ல மாட்டோம், ஒழுங்காருடான்னு சொல்ல மாட்டோம். பொம்பளை பிள்ளைகளுக்கு திரும்ப திரும்ப சொல்லுவோம். அதனால ஒரு குரூப் அடங்கி கிடக்கு, ஒரு குரூப் ஆடிட்டு கிடக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? இன்னைக்கு இந்த குழந்தையினுடைய மரணத்திற்கு நாமும் பொறுப்பேற்போம், நாமளும் பொறுப்பேற்கணுங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரத்தி ஐநூறு வழக்கு இந்த இதுவரை இந்தியாவுல குழந்தைகள் மேல இருக்கு. அதுல நாற்பது சதவீதம் வந்து போக்சோ வழக்கு. போக்சோனா உங்களுக்கு தெரியும், மைனர் குழந்தைங்க, பதினெட்டு வயசுக்கு உள்ள இருக்கிற குழந்தைங்களை அபியூஸ் பண்ணா போக்சோ பாயும். அப்ப நாற்பது சதவீதம் இந்தியாக்குள்ள குழந்தைங்களை வல்லுறவு செய்கிற ஒரு கூட்டத்தோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில தான் ராஜினாமா பண்ணுன்ற விஷயம் மிகப்பெரிய அளவுல போன பிறகுதான் இந்த முதலமைச்சர் ரங்கசாமி இருபது லட்சம் ரூபாய் அந்த குழந்தைக்கான நிவாரண நிதியாக அறிவிச்சிருக்காரு. இருபது லட்சம் ரூபாய் போய் பார்த்திருக்காரு நேத்து. ரெண்டாவது தமிழிசை அக்கா மாலையில போய் பார்த்திருக்கிறாங்க. தமிழிசை அக்காவுடைய பேச்சு போலியா தெரியல நமக்கு, என்ன நம்ம யாரையுமே அப்படி போலின்னு நம்ப வேண்டாம். ஆனா கடுமையான கோபத்துல மக்கள் இருக்கிறாங்கன்றத தமிழிசை அக்கா சொல்றாங்க. கடுமையான கோபத்துல மக்கள் இருக்கிறாங்க. உங்களை யார் வர சொன்னது? என் பிள்ளைய கண்டுபிடிக்க முடியாம பொணமா கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சிருக்கு. இங்க இருக்கிற போதை மருந்தை நீங்க தடுக்கவே இல்லை. இங்க இருக்கிற பெண்கள் வாழவே முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளி இருக்கீங்க அப்படின்ற கோபம் முழுவதையும் தமிழிசை அக்கா மேல காட்டுறாங்க. தமிழிசை அக்கா அதோட உள்ள போயிட்டாங்க. இங்க ஒரு பக்கம் மக்கள் அவங்கள வெளியே போங்க வெளியே போங்க, தமிழிசையே வெளியேறு, வெளியேறு வெளியேறு தமிழிசையை வெளியேறு அப்படின்னு கடுமையான முழக்கங்கள் போல அவங்கள உண்டு இல்லைன்னு காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா அமைப்புகளும் அங்கதான் இருக்கு, எல்லா அமைப்புகளும் அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. தமிழிசையை வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி கடுமையா மக்கள் போராட்டம் பண்ண ஒரு பக்கம் பெரிய தள்ளுமுள்ளாகி போலீஸ் வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தி அவங்க வந்துட்டு போயிருவாங்கப்பா அப்படின்னு அப்புறம் போய் அந்த குழந்தையோடைய அம்மாவை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லிட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்து பிரஸ் மீட்ல நீங்கள் எதை சொன்னாலும் நான் அதை வந்து ஏத்துக்கிறேன், என் மேல நீங்க என்ன குறை சொன்னாலும் அதை நான் ஏத்துக்கிறேன், நான் வந்து கட்டாயம் இந்த குழந்தையின் மீது அபியூஸ் பண்ண இந்த ஆளுங்களை கடுமையான தண்டனையை சட்டப்படி வாங்கி கொடுப்பேன், ஒருபோதும் அந்த குற்றவாளிகள் தப்பிக்க முடியாது, அவன் யாரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இடையில தான் அந்த அஞ்சாறு கஞ்சா குடிக்கிற குற்றவாளிகள்ல ஒருத்தன் காவி கும்பலோடு தொடர்புல இருக்கிறவன் சொல்றாங்க. அவன் ஆர் எஸ் எஸ் கும்பலோடு தொடர்புல இருக்கிற ஒரு சங்கி அப்படின்றாங்க. அது நிச்சயம் வெளியே வரும். வெளியே வர அன்னைக்கு வச்சு துவைச்சு அடிச்சு காய போட்டு கிளிப் மாட்டுவோம். ஆனா இன்னைக்கு தமிழிசைக்காக வெளியேறுன்னு ஒரு ஊரே மொத்தமா வந்து ஆளுநரை வெளியேறுன்னு சொல்ற அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீரழிந்தது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக பாண்டிச்சேரி மாறி இருக்கிறது. போதை மருந்தினுடைய விநியோகத்தினுடைய ஒரு கேந்திராவா இதை மாறி இருக்கு. எப்படி குஜராத் போதை மருந்தை கொண்டு வந்து கொட்டி திறந்து விடுறதுக்கான வாசலா மாறி இருக்கோ அதுபோல விநியோகம் பண்ற இடமாக பாண்டிச்சேரி மாறி இருக்கு. கூச்ச நாச்சம் இல்லாம ஏதாவது சங்கி பயிலுக பேசுனா சங்கிலே மிதிங்க, சங்கிலே மிதிங்க. அதுக்கெல்லாம் தகுதியே இல்லாத கும்பல் தான் இந்த கும்பல். ஆக ஒரு குழந்தையினுடைய மரணத்தை கொட்டி தான் நம்ம சட்ட ஒழுங்க பேசுறோம், ஒரு குழந்தையினுடைய மரணத்தை ஒட்டி தான் ஆட்சி அதிகாரத்தினுடைய தேவை குறித்து பேசுறோம். இது மிகப்பெரிய மோசமான மனநிலையை சமூகத்துக்கு உருவாக்கியிருக்கு. எல்லாவற்றையும் செய்தியா கடந்து போகாம களத்துல நிக்கணும். பெண் குழந்தைகளை பாதுகாக்கணும்னா ஆண் குழந்தைகளை தெளிவோடு சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.